வணக்கம், இது உங்கள் Factoria. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஈரானின் வரலாறு. ஈரான் உலகில் உள்ள மக்களால் அதிகமாக உச்சரிக்கப்படும் பெயர். ஈரான் என்றால் நினைவுக்கு வருவது அவர்களது கட்டிடக்கலை, உணவுகள் மற்றும் வரலாறு. ஆனால் இன்று போர், இறப்பு ஆகியவையே நினைவுக்கு வருகிறது. யார் இந்த ஈரானியர்கள்? அவர்களின் துவக்கம் என்ன? அவர்களின் நம்பிக்கைகள் என்ன? நண்பர்கள் யார்? எதிரிகள் யார் என்பதை இக்காணொலியில் முழுமையாக பார்ப்போம். இவர்களுடைய வரலாற்றினை பார்க்க சுமார் நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கும். ஈரானில் முதன் முதலில் தோன்றிய நாகரிகமாக கருதப்படுவது Elamite நாகரிகம் என்று சொல்லக்கூடிய ஈழமாகும். நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றி சுமார் இரண்டாயிரத்தி நூத்தி இருபது ஆண்டுகள் வரை நீடித்து உலகின் நீண்ட நாகரிகமாக கருதப்படுகிறது. இந்த நாகரிகத்தின் முக்கிய பகுதி தென்மேற்கு ஈரான், குறிப்பாக இன்றைய குசஸ்தான். சுசா இதன் தலைநகரமாக விளங்கியது. மேலும் சுமேரியன் மற்றும் மெசபடோமியன் ஆகியோர்களின் சம காலத்தவர்களாக இவர்கள் விளங்கினர். இவர்கள் மொழியானது கியூனிஃபார்ம் எழுத்து முறை கொண்டதாகவும் இன்று வரை புரிந்து கொள்ளவும் இயலவில்லை என்பது முக்கியமானது. மேலும் இவர்கள் பல கடவுள்களை வணங்கினர். குறிப்பாக இன்சுசினாக், ஜட்ஜ் ஆஃப் the dead, கிரீரிஷா பெண் தெய்வம், ஹம்பன் வானத்தின் கடவுள். பொது ஆண்டு முன் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதில், அதாவது இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது வருடங்களுக்கு முன்பு, பொது ஆண்டு முன் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதில் Persia வின் சைரஸ் ஆஃப் the great அவர்களால் Elamite நாகரிகம் முடிவுற்று அகாமனிட் பேரரசு அவரால் தோற்றுவிக்கப்பட்டது. மேலும் இவர்கள் காலத்தில் Zoroastrianism வளர்ச்சி பெற்று ஒளியின் கடவுள் மற்றும் உண்மையின் கடவுளான அகுரா மஸ்தா தலைமை கடவுளாக அறியப்பட்டார். அனைத்து மதங்களையும் ஆதரிப்பவர் இவர். மேலும் சைரஸ் the great Zeus மக்களை ஜெருசலேமுக்குள் அனுமதித்து கோவில் கட்டவும் அனுமதித்தார். அலெக்சாண்டரின் படையெடுப்பில் இந்த பேரரசு அழிக்கப்பட்டு கிரீக்ஸால் ஆளப்பட்டது.
பாகம் பிடித்திருந்தால் like, comment, share and subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீதமுள்ள வரலாற்றை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.